ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். தொடர் பதிவுகளாக நட்சத்திரங்களும் அதனுடைய காரகத்துவங்களும் என்ற வரிசையில் இன்று 12வது நட்சத்திரமான உத்தர நட்சத்திரம் என்ற நட்சத்திரம் சார்ந்த தகவல்களையும் காரகத்துவத்தையும் அதனுடைய தன்மையை பற்றியும் இந்த காணொலியை பார்ப்போம். வாருங்கள் நண்பர்களே. இந்த நட்சத்திரம் என்பது காலபுருஷ லக்கணத்திற்கு 5வது வீட்டில் தன்னுடைய ராசிக்கு எந்த கிரகம் உரிமையும் ஆட்சியும் பெற்றதோ அதே கிரகத்தினுடைய 2வது நட்சத்திரம், அதாவது சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தை பெற்றிருக்கும் ஒரு அற்புதமான அமைப்பு. ஸோ அந்த வகையில் இந்த நட்சத்திரத்திற்கு ஒரு தனித்துவம் உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய தனித்துவம் அவர்களுடைய குடும்ப வம்சாவளியில் தனியாக அடையாளம் தெரியும். தவறு செய்வதாக இருக்கட்டும் அல்லது நன்மை செய்வதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இவர் தனியாக அடையாளம் காட்டப்படுவார்கள். வீர தைரியம், வீர பராக்கிரமசாலி என்று கூறலாம். இந்த நட்சத்திரம் ராசி மண்டலத்தில் 12வது நட்சத்திரமாகும். இது வானமண்டலத்தின் 146 பாகை 40 கலை ஒரு விகலை முதல் 160 பாகை வரை பரவியுள்ள ஒரு பகுதி. இது 2 நட்சத்திரங்களின் கூட்டமாகும். இது ஆகாயத்தில் கட்டில் கால் போல் தோற்றமளிக்கும். இதன் முதல் பாகம் சிம்ம ராசியிலும் அடுத்த 3 பாதங்கள் கன்னிய ராசியிலும் அமையப்பெற்றிருக்கிறது. இதனுடைய பறவை என்று பார்க்கும் பொழுது கழுகு, எண்ணிக்கை என்று பார்க்கும் பொழுது 2, மரம் என்று பார்க்கும்போது இலந்தை மரம், தோற்றம் கட்டில் கால், நாடி வாத நாடி, அதிபதி சூரியன், வேத நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம், தச ஆண்டுகள் 6, மிருகம் என்று பார்க்கும் பொழுது எருது, பாலினம் என்று பார்க்கும் பொழுது பெண், பார்வை என்று பார்க்கும் பொழுது மேல்நோக்கு பார்வை, நிறம் என்று பார்க்கும் பொழுது சிவப்பு, தன்மை என்று பார்க்கும்போது ஸ்திரம், கணம் என்று பார்க்கும் பொழுது மனித கணம், வயிறு ரட்சு என்று பார்க்கும் பொழுது வயிற்று ரட்சு, விசக்கடிகை என்று பார்க்கும் பொழுது 18 நாளிகை முதல் 22 நாளிகை வரை விஷக்கடிகை என்று அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. இந்த விஷக்கடிகை காலங்களில் சுபகாரியங்கள் மற்றும் எதிர்கால வாழ்க்கைக்கு உகந்த எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுப்பது என்பது உகந்த காலமல்ல, அல்லது ஆரம்பிக்கும் காலம் இதுவாக இருந்தாலும் அதுவும் சிறப்பாக அமைவதில்லை என்பது நடைமுறையில் எண்ணற்ற தடவை உணர்ந்திருக்கிறேன். இந்த விஷக்கடிகை அமிர்த கடிகை பார்க்கும் காலத்துக்கு முன்னால் அல்லது இதை உணரும் காலத்திற்கு முன்னால் நல்ல நட்சத்திரம்தானே, நமக்கு தாராபலம் உள்ள நட்சத்திரம் தானே, ஏன் இந்த செயல் தவறியது, ஏன் இந்த செயல் நமக்கு பாதகமாக அமைந்தது என்று விடை தேடிக் கொண்டிருந்த காலத்தில் இந்த தகவல் கிடைக்கப்பெற்றோம். அப்போது தெரிந்தது ஏன் இது தவறாக போனது, ஏன் இது சரியானது என்று பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் இந்த விஷக்கடிகையும் அமிர்த கடிகையும் அடையாளம் காட்டியிருக்கிறது என்பது நடைமுறையில் நேரடியாக பார்த்த அனுபவம். அடுத்தது அமிர்த கடிகை என்று பார்க்கும் பொழுது 22 நாளிகை முதல் 42 நாளிகை முதல் 46 நாளிகை வரை அமிர்த கடிகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் புது உறவுகள், வரவு செலவுகள் மற்றும் போக்குவரத்துக்கள் அல்லது புதிய தொடக்கம், வலுவான ஆதாயத்தை எதிர்நோக்கி எதிர்காலத்தில் எப்படி இருந்தால் நன்றாக இருக்கும் என்பதை கணிக்க உகந்த காலம். அந்த கணிப்பு செயலை துவக்குவதற்கு உகந்த காலம் என்று கருதப்படுகிறது. இதில் இந்த நட்சத்திரத்தில் தோன்றியவர் ஸ்ரீ ஐயப்பன் என்று சொல்லப்படுகிறது. தேவதை அதிதேவதை என்று பார்க்கும் பொழுது ஆரியமான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது தெளிவாக என்னவென்று நமக்கு புரியவில்லை. அதிதேவதை அப்படிங்கும்போது அரியமான் என்று ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார்கள். இது எந்த தேவதை, எப்படி பாராயணம் செய்வது, இதனுடைய மந்திரத்தை என்று பார்க்கும் பொழுது நமக்கு சற்று இன்னும் பிடிபடவில்லை என்பது ஒரு யதார்த்தமான விஷயம். அதற்கு அடுத்தது இந்த நட்சத்திரத்தினுடைய காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் மகாபகாயை வித்மகே மகே சுரேஷ்டாய தீமகி தன்னோ உத்தர பால்குனி பிரசோதயாத் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் 4 பாதம் அடங்கியுள்ளது. இந்த 4 பாதத்திற்கும் ஒவ்வொரு பாதத்திற்கும் ஒவ்வொரு விருட்சத்தை அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். முதல் பாதத்துக்கு ஆலசி மரம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இரண்டாவது பாதத்திற்கு வாத நாராயண மரம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மூன்றாவது பாதத்திற்கு எட்டி மரம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நான்காவது பாதத்திற்கு பொங்க மரம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து ஒவ்வொரு பாதத்திலேயும் பிறந்தவர்களுடைய குணாதிசயம் சார்ந்த தகவல்களை அடுத்து வர இருக்கிறது. முதல் பாதத்தில் பிறந்தவன் இனிய வாக்குடையவன், கீர்த்திமான், கண்ணியவான், தீரன், நல்லவன், உறவுகள் மீது அதீத ஈடுபாடு அக்கறையும் கொண்டவன், அதே சமயத்தில் மகா தைரியமானவன், அதே சமயத்தில் சிங்கம் போல கர்ஜிக்கக்கூடிய தன்மை உள்ளவன். ஆக உத்தரம் 1ஆம் பாதம் என்பது சிம்ம ராசியில் தன்னுடைய சூரியனுடைய வீட்டில் கடைசி பாதமாக அமைவது இருந்தாலும் சிம்மத்தில் அமைவது என்பது சாலச் சிறந்தது. அடுத்து இரண்டாவது பாதம் என்று பார்க்கும் பொழுது கருமையாக இருக்கிறான், தரித்திரன், அசைவ விருப்பமுள்ளவன், குறையுடையவன், யாசகம் உடையவன். அதாவது யாரிடமாக இருந்தாலும் லாபத்துக்காக இறங்கி போய் கையேந்தும் பழக்கம் இந்த இரண்டாம் பாதத்தில் இருக்கவர்களுக்கு அனுபவத்தில் தெரியவர்கள். இவர்கள் பார்க்கும் பொழுது வீரசூரனாக தெரிந்தாலுமே கூட லாபத்துக்காக இறங்கி செயல்படக்கூடிய தன்மை இந்த இரண்டாம் பாதத்து மனிதர்களிடம், எண்ணற்ற மனிதர்களிடம் கவனித்திருக்கிறோம். அடுத்தது மூன்றாம் பாதத்தில் பிறந்தவன் உண்மையுள்ளவன், கால்நடை மீது விருப்பமுடையவன், ஆச்சாரமுடையவன். அதே சமயத்தில் இவர்களிடம் ஆடு, மாடு, நாய், கோழி இவை அனைத்தும் ரொம்ப ஈடுபாட்டோடவும் அக்கறையோடவும் உறவாடுவதை நிறைய முறையை கவனித்திருக்கிறோம். இந்த நட்சத்திரத்தில் இந்த ராசியில் பிறந்தவர்கள் கணக்கு போட்டு செலவு செய்து அதில் ஒரு வருமானத்தை பெருக்குவது என்பது இவர்களால் மட்டுமே முடியும் என்று நடைமுறையில் சில விஷயங்களில் கவனித்திருக்கிறோம். அடுத்து மூன்றாம் பாதத்தில் பிறந்தவன் உண்மையுடையவன், கால்நடையுடையவன், ஆசாரமுடையவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் நன்றி மறவாதவன், பிறரை மதிக்காதவர்கள், தூசணை செய்பவன், வாலிபத்தில் தாயின் ஆதரவு குறைந்தவன், சாத்வீகமுடையவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நிறைய ஜாதகத்தில் பார்த்திருக்கிறேன். கன்னியராசியில் சூரியனுடைய உத்தர நட்சத்திரமான நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய பேர் தாயினுடைய அரவணைப்பும் ஆதரவும் இல்லாமல் இருக்கிறார்கள். அல்லது பிறந்த ஆரம்ப காலத்திலேயே தாயை விட்டு பிரிந்து ஏதாவது ஒரு காரணத்தின் மூலமாக கல்வி நேரம் சரியில்லை, அப்படி இப்படி என்று ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி தாய் வழி சொந்தத்தோடு, அதாவது தாய்மாமன் உறவோடு அதிகமாக வளர்வதை 12 வயது வரை வளர்வதை 1-2 ஜாதகத்தில் கவனித்திருக்கிறேன். அடுத்தது பொது காரகத்துவம் என்று பார்க்கும் பொழுது சாத்வீக தன்மையுள்ளவர்கள், தாராள மனப்பான்மை படைத்தவர்கள், நல்ல படித்தவர்கள், அதே சமயத்தில் தன தானிய வசதி இருக்கும், சாஸ்திர சம்பிரதாயம் அறிந்தவர்கள், முன்கை பலமுடையவர்கள், கோபமுடையவர்கள், பக்தியில் அதீத ஈடுபாடும் அக்கறையும் கொண்டவர்கள், சுக ஜீவனம் உண்டு, வஞ்சகமில்லாத வார்த்தைகளை உடையவன், அழகிய கண்களை உடையவன், வாய்மையுள்ளவன், ஸ்நானத்தில் விருப்பமுள்ளவன், முகத்திலும் மார்பிலும் பரு மற்றும் தழும்புகள் உடையவன், பக்தியுடையவன், தர்மவான், அற்ப பசியுள்ளவன், ஞானிகள் நீ தொடர்பு உடையவன். இது எல்லாம் பொது பலன்களாக அல்லது பொது காரகத்துவங்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. உடல் உறுப்புகள் என்று பார்க்கும் பொழுது முதுகு தண்டினுடைய கீழ்ப்பகுதி, குடல்கள், ஈரல்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள் இவரிடம் வந்திருப்பதை அடிக்கடி காண முடிகிறது. அடுத்து முதுகு மற்றும் தலைவலி சம்பந்தப்பட்ட நோய்கள், காய்ச்சல், வெள்ளை தழும்பு அல்லது வெள்ளை தோல் நோய் மற்றும் கொள்ளை நோய்கள், மயக்கம் மற்றும் சோர்வு, இரத்தம் கெடுதல், இரத்த அழுத்தம், இரத்த அடர்த்தியில் உள்ள ஏற்ற இறக்கத்தால் ஏற்படக்கூடிய தலைவலி, குடல் வலிகள் மற்றும் வயிற்றுப்புண், வயிற்று கட்டிகள் அல்லது குடலில் கட்டிகள், தொண்டை வலி மற்றும் கழுத்து நோய்கள், குடல் அலர்ஜி நோய்கள், உத்தர நட்சத்திரம் இவை அனைத்து நோய்களையும் அடையாளம் காட்டுகிறது. அடுத்து நம் அனுபவத்தில் கண்ட சில விஷயங்கள். சிம்ம ராசியில் ஒருவர் பிறந்து விட்டாலே அவருக்கு வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒரு விதத்தில், அதாவது ஒவ்வொரு வருடத்திலும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய கடைசி 7 நாட்கள் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அலர்ஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இவர்கள் காணாமல் கடப்பதற்கான வாய்ப்பில்லை. அதே சமயத்தில் இந்த சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு பொதுவாகவே தாய் லக்னத்துக்கு 4ஆம் இட ராசிக்கும் ராசியோ அல்லது லக்னமோ சிம்மராசியாக இருக்கும் பட்சத்தில் 4க்குரியவனும் 9க்குரியவனும் ஒருவனே என்று பார்க்கும் பொழுது தாய் தந்தையரிடத்தில் ஒற்றுமை இல்லை. ஆணாக பிறந்தால் முழுமையாக தாயினுடைய சொந்த பந்தங்களினுடைய ஆதரவோடு வளர்கிறான். காலப்போக்கில் தந்தையினுடைய சொந்தம் வழி சொந்தம் பங்காளிகள் எல்லோருமே இவனை சற்று உறவிலிருந்து ஒதுக்கி வைத்து பார்ப்பதை நடைமுறையில் காணப்படுகிறது. அதே சமயத்தில் இவர்களே இதே உத்தர நட்சத்திரத்தில் கன்னி ராசியில் பிறந்தால் இவர்களுக்கு பூர்வீகம், தந்தை வழி தாத்தா சொத்து, தாய்மாமன் உறவு இது எல்லாமே சற்று பகையாகவும் பாதிப்பு உள்ளவையாகவும் தென்படுகிறது. அதே சமயத்தில் கன்னிய ராசியில் உத்தர நட்சத்திரத்தில் ஒருவர்கள் பிறந்தார்களானால் அவர்களுக்கு இடுப்பு வலி சம்பந்தப்பட்டது, கல்லீரல் சம்பந்தப்பட்டது, ஈரல்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள், இது இல்லாமல் இடுப்பு சம்பந்தப்பட்ட முதுகெலும்பினுடைய கடைசி 2-3 இணைப்பு எலும்புகள் ஏற்படும் ஜவ்வு பிரச்சனைகளை நடைமுறையில் வந்துள்ளதை கவனித்திருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு விஷயத்தை சார்ந்த விஷயத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய தன்மைகள் வெளிப்படுவதை கண்கூடாக பார்த்திருக்கிறோம். சரி நண்பர்களே, இப்படி சொல்லிக்கொண்டே பயணப்படுவோமானால் இன்னும் எக்கச்சக்கமான தகவல்கள் இருக்கிறது. வரும் காலத்தில் இந்த நட்சத்திரங்களின் காரகத்துவம் பாகம் 2 என்ற வரிசையில் சொல்ல வருவோம். அதுவரை பொறுத்திருங்கள். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் 9788972999. மற்றும் ஒரு அலைபேசி எண் 9791399649. சரி நண்பர்களே, தங்கமான் மடுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.